பழனி பேருந்து நிலையம் அருகே மின்சார டிரான்ஸ்பார்மரில் ஏறி இளைஞர் ஒருவர் தற்கொலை மிரட்டல் விடுத்தார். இதையடுத்து விரைந்து வந்த போலீசார் கடுமையாக போராடி அந்த இளைஞனை மீட்டு விசாரணைக்காக பழனி நகர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் இளைஞர் கொடை ரோடு அருகே உள்ள மா ஊத்தம்பட்டியைச் சேர்ந்த அழகுமுருகன் என்பதும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்பதும் தெரியவந்தது. இந்த நிலையில் காவல் நிலையத்தில் வைத்திருந்த இளைஞர் அழகுமுருகன் காவல் நிலையத்தில் உள்ள கழிவறைக்கு சென்று வருவதாக கூறியதை அடுத்து போலீசார் அழகுமுருகனை கழிவறைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அழகுமுருகன் அங்கு வைக்கப்பட்டிருந்த முகம் பார்க்கும் கண்ணாடியை உடைத்து கண்ணாடி துண்டால் தனது கழுத்தை தானே அறுத்துக் கொண்டார். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த பழனி நகர போலீசார் உடனடியாக அழகுமுருகனை மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல்லில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நபரை மீட்டு விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற நிலையில் அந்த இளைஞர் காவல் நிலையத்திலேயே கழுத்தை அறுத்துக் கொண்டது காவல் நிலையத்திலேயே கழுத்தை அறுத்துக் கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.